இவங்க கையில் வந்து அந்த மறைவு ரகசியம் இது எல்லாமே நிறைய இருக்கும் அதாவது இவங்க கையில் ஒரு ரகசியத்தை கொடுத்துட்டோம்னா அதை சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா அந்த மாதிரி இவங்க வந்து அதை பத்திரமா பாதுகாக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க மாமனார் வகையாக இருந்தாலும் சரி மாமியார் வகையாக இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து அவங்களுடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லல என்ன தான் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு சனியோடைய பார்வை இருக்கிறதுனால எல்லாத்துலேயுமே கொஞ்சம் மந்தத்தன்மையும் கொஞ்சம் டிலேவும் இருக்கும் அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க நீங்கள் வந்து அதுக்கு வந்து எல்லா காரியங்களையும் விக்னமின்றி நடத்த கொடுக்க நடத்தி கொடுக்கக்கூடிய விநாயகரை நீங்கள் வழிபாடு செய்கிறதுனால உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய முதல் தமிழ் மாதம் அதாவது தை மாதத்துடைய கோச்சார ராசி பலன்கள் இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த தை மாதம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் அப்படின்றதையும் அதேமாதிரி இந்த தை மாதத்துடைய விசேஷங்களையும் இப்போ நம்ம பார்க்கலாம் விருச்சிக ராசி இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கும் ஒரு நல்ல சாதகமான பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அதாவது விருட்சக ராசி அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய ராசி அதிபதியாக வரக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியாக வரக்கூடிய ஒரு அமைப்பு எப்போவுமே வந்து நிறைய ரகசியங்களை காக்கக்கூடிய ஒரு ராசின்னு சொல்லலாம் கடலில் இருக்கிறதும் கண்டுபிடிச்சி எடுத்துடலாம் ஆனால் விருட்சிக ராசிக்காரங்க மனசில் இருக்கிறது அவ்வளோ சீக்கிரம் வெளியில் வராது இவங்கள நம்பி ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா அது இவங்க உயிரே போனாலும் வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னால் நிச்சயம் வந்து வடிவேல் காவலில் அடித்து கேட்பாங்க அப்பவும் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி இவங்களை அடித்தே கேட்டாலும் அந்த விஷயம் வந்து வெளியில் வராத ஒரு தன்மை வந்து இந்த விருஷிக ராசிக்காரன் இருக்கும் அதேமாதிரி ரொம்ப பிடிவாத குணம் இருக்கும் ஏன்னா செவ்வாய் இல்லைங்களா அதுவும் பெண் ராசியாக வந்துடுச்சு விருச்சக ராசி வந்து பெண் ஒரு பெண் ராசி அது மட்டும் இல்லாமல் எட்டாவது ராசி இந்த மறைவு ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசியாகவும் இருக்கிறதுனால இவங்க கையில் வந்து அந்த மறைவு ரகசியம் இது எல்லாமே நிறைய இருக்கும் அதாவது இவங்க கையில் ஒரு ரகசியத்தை கொடுத்துட்டோம்னா அதை சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா அந்த மாதிரி இவங்க வந்து அதை பத்திரமாக பாதுகாக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க ஜென்ரலாகவே இந்த விருட்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னா நிச்சயம் இருக்குது ஒரு வகையில் ஆனால் ஒரு வகையில் அந்தளவுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லலாம் எந்த வகையில் நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா முயற்சி தன்னம்பிக்கை அதாவது உங்களுடைய சுய முயற்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கொடுக்கும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விளையாட்டு துறையில் ஸ்போர்ட்ஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே விருட்சக ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இப்போ வந்து ஒரு நல்ல காலம் அதாவது சாதகமான காலம் அப்படின்னு சொல்லலாம் இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட இதுக்கு வந்து நீங்கள் என்ரோல் பண்ணுறது அதே மாதிரி இப்போ நீங்கள் விளையாடக்கூடிய விளையாட்டுகள் மூலமாக வருங்காலத்தில் வந்து இந்த விளையாட்டின் மூலமாக தான் வந்து உங்களுக்கு அதில் வந்து வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல உங்களுடைய பத்தாம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறாங்க அதுவும் உச்சமாக சஞ்சாரம் ராசி அதிபதி மூன்றில் உச்சமாக இருக்கும்போது அது ஒரு நல்ல அமைப்பு அதுவும் செவ்வாய் அப்படின்னும்போது இந்த விளையாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ரொம்ப நல்லாயிருக்கும் ஆனால் ஒரு விஷயத்துல நல்லதில்லை இல்லை அப்படின்னு எடுக்கும்போது சகோதர வகையில் காரகோபாவனாஸ்தி அப்படின்ட்டு சொல்லுவாங்க ஜோதிடத்தில் அதாவது அந்த காரகர் அந்த இடத்துல இருந்தால் அந்த பாவம் அடிபட்டு போகும் அந்த காரகத்துவம் பலவீனமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி இந்த சகோதர வகையில் இருக்கக்கூடிய அந்த காரகத்துவங்கள் வந்து அந்த அளவுக்கு பலமானதாக இருக்காது இந்த விருட்சக ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம் அதாவது இந்த செவ்வாய் பகவான் இந்த மாதிரி உச்சத்தில் சஞ்சாரம் செய்கிறது மூன்றாம் இடம் அப்படின்னும்போது இணைய சகோதரம் அப்படின்னு சொல்லலாம் அதாவது மூத்தவங்களாக இருந்தால் அவங்களுடைய தம்பி தங்கை அந்த மாதிரி இருப்பாங்களே அவங்க மூலியமாக நீங்கள் எந்த ஒரு லாபத்தையும் நீங்கள் எதிர்பார்க்க அவங்க மூலமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொந்தரவுகள் தான் இருக்கும் அவங்க மூலயமாக உங்களுக்கு லாபங்கள் இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு ஸோ அது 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 வேறு விஷயம் ஆனால் அந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு ஆனால் நிஜத்தில் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்தா கெட்டு போவது கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா மாதிரி முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து வகிக்கிறவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே எளிதில் சமாளிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதேமாதிரி இந்த விருட்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு திருமணத்துக்காக எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய விருட்சக ராசிக்காரங்களுக்கு அந்த அதற்கான வரன்கள் வந்து பேசி முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி உயர்கல்வி தொடரணும் அதே மாதிரி நான் வந்து வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக நான் முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து அந்த பலன்கள் எல்லாமே நடக்கும் அதே மாதிரி புதன் பகவானை உங்களுடைய ராசிலையும் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் சுக்கரனும் புதனும் சஞ்சாரம் செய்கிறதுனால உங்களுடைய குடும்பஸ்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருக்கலாம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் உங்கள் வெல்ஃபீஷராக இருக்கலாம் அந்த மாதிரி உங்களுக்கு நலம் விரும்பி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா அவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்க அவங்களா முன் வருவாங்க அப்படின்னு சொல்லலாம் அதாவது

அதிகமாக க ஒரு இதை வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க பரவாயில்ல நம்ம இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லாத கடவுள் வந்து நம்மளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்துருக்காங்க இந்த பிரச்சனையெல்லாம் வந்து மீளத்துக்கான ஒரு யுக்தியை வந்து இவங்க மூலமா அமைச்சிருக்காங்க அப்படின்ட்டு அதுக்கு சந்தோஷப்படுவோம் அதே மாதிரி மாமனார் வகையாக இருந்தாலும் சரி மாமியார் வகையாக இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து அவங்களுடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லல என்னதான் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு சனியோடைய பார்வை இருக்கிறதுனால எல்லாத்துலேயுமே கொஞ்சம் மந்தத்தன்மையும் கொஞ்சம் டிலேவும் இருக்கும் அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க நீங்கள் வந்து அதுக்கு வந்து எல்லா காரியங்களையும் விக்னமின்றி நடத்த கொடுக்க நடத்தி கொடுக்கக்கூடிய விநாயகரை நீங்கள் வழிபாடு செய்கிறதுனால உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாயிடும் அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே நம்ம வந்து விநாயகரை வழிபாட்டு வர்றதுனால நம்மளுடைய காரியங்கள் வந்து எல்லா காரியுமே பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அதாவது எந்த விக்னமும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் அது சுமூகமாகவும் அதாவது என்ன சொல்கிறது அதில் எந்த ஒரு பிரச்சனையும் குளறுபடியும் இல்லாமல் பர்ஃபெக்டாக முடிச்சு கொடுக்கக்கூடிய அந்த ஆற்றல் வந்து இந்த விநாயகர் வந்து எல்லாருக்குமே வழங்குவார் அப்படின்னு சொல்லலாம் அதனால்தான் இந்த திருபுராசுர சம்ஹாரத்துக்கு சிவபெருமான் போகும்போது கூட பார்த்திங்கன்னா விநாயகரை வழிபட்டுட்டு போ போகாமல் போனாலும் தேரட்சி முறிஞ்சு போனதாக சொல்லுவாங்க ஸோ அந்த விநாயகருக்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அந்த மாதிரி விநாயகரை நீங்கள் வழிபட்டுட்டு வர்றதுனால உங்களுக்கு இருக்கிற காரியத்தடை வந்து நீங்களும் பொருளாதாரம் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை நோக்கி போகும் பொருளாதாரம் அப்படி என்னும்போது பொருளாதாரம் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை நோக்கி போகும் இரண்டுக்குடி நிறைய பேர் லோன் கடன் இதெல்லாம் வாங்கியிருப்பீங்க ஆனாலும் பயப்படாதீங்க அதெல்லாம் வந்து ஈஸியாக கட்டக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து பொருளாதாரம்ன்றது வந்து உயர்ந்துக்கிட்டே வரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த தை மாதத்துலேருந்து உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய பொருளாதாரம் அப்படி நிச்சயம் ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு பொருளாதாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் மேலும் இந்த விருட்சக ராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு எடுத்திங்கன்னா நீங்கள் வந்து லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்கிறது அதாவது நரசிம்மர் நாளை என்பது நரசிம்மருக்கு கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி நீங்கள் நரசிம்மர் பிரத்யங்கிரா சரபேஸ்வரர் இந்த மாதிரி உக்ர தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது ஏன்னா இந்த மாதிரி உக்ர தெய்வங்களை நீங்க வழிபாடு முக்கியம் இல்லை அதற்கான நியமங்களையும் நீங்க ஃபாலோ பண்ணணும் அதாவது நரசிம்மர வழிபாடு செய்யறவங்க வந்து அதற்கான நியமங்களையும் அதே மாதிரி பிரத்யங்கிரா பைரவர் கால பைரவர் இந்த மாதிரி தெய்வங்களை வழிபாடு செய்யறது வந்து ரொம்ப சீக்கிரமாக பலன் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தாலும் அதற்கான நியமங்களையும் நம்ம ஃபாலோ பண்ணணும் நியமங்கள் அதற்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ன்னு வச்சுருப்பாங்க இப்போ வந்து பிரத்தியங்கிறாவை வழிபாடு செய்கிறவங்க அதுக்கு ஒரு முறையை வச்சுருக்கணும் அந்த முறையை நீங்கள் வந்து க சரியா ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயம் வந்து அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லணும் அதுவும் இந்த விருட்சக ராசிக்காரங்க இந்த தை மாசத்துல நீங்க நரசிம்மர் பிரத்யங்கிற காலபைரவர் போன்ற தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சாலச்சு இருந்தது அதனால் உங்களுக்கு வந்து அந்த தெய்வத்துடைய அனுகிரகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து சமாளித்து வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலும் வலிமையும் அந்த தெய்வம் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதனால் நீங்கள் இந்த இந்த வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நியாயமான முறையில் நீங்கள் எதிர்கொள்கிறதுனால வெற்றி உங்கள் வசம் கிட்டும் அப்படின்னு சொல்லலாம்